ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக என்று எண்ணிக்கை புத்தகத்தில் இறைவன் நமக்கு வாக்களித்ததன் நினைவாக 26 ஆண்டுகளாக இறைவன் நமக்கு ஆலயத்தின் பாதுகாவலி புனித லூர்து அன்னை வழியாக நமக்கு செய்த அனைத்து அருள் வரங்களுக்கும் நன்றி கூறும் கொண்டாட்டமாக இந்த ஆண்டு பெருவிழா அமைந்திருக்கிறது. இந்த 26வது வருட கொண்டாட்டத்தின் முதல் நாளான இன்று நமது ஆலயத்தின் பாதுகாவலி புனித லூர்து அன்னை திருவுருவம் தாங்கிய கொடியை ஏற்ற உள்ளோம். பொதுவாக ஆலயத்திற்கு கொடிமரம் எழில்மிகு அழகை தருகின்றது. தமிழ் கலாச்சாரத்தில் ஆலய முற்றங்களில் அமைந்திருக்கும் இக்கொடிமரமானது பல தீய சக்திகளை அகற்றுவதன் பொருட்டும் இறைவனின் ஆற்றலை அதிகரித்தல் பொருட்டும் ஆலயத்தையும் நம்பிக்கையாளர்களையும் பாதுகாத்தல் பொருட்டும் நிறுவப்படுகிறது.
ஓராயிரம் முறை வாழ்த்துகின்றோம். ஓ என்றும் கன்னியான மரியே, இரக்கத்தின் தாயே, நோயுற்றோரின் ஆரோக்கியமே, பாவிகளின் அடைக்கலமே, துயருறுவோரின் தேற்றரவே, எங்கள் தேவைகளையும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் நீர் அறிந்துள்ளதால் உமது இரக்க பார்வையை எங்கள் மீது திருப்பியருளும். லூர்து கெபியில் காட்சி கொடுத்ததால் புனிதமான உம் திருத்தலத்தை நம்பிக்கையோடு நாடி வருவோர் நன்மைகளையும் உடல் மற்றும் ஆன்ம சுகத்தையும் பெற்றுள்ளனர். அன்பு நிறை தாயே, அதே போன்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை நாடி வரும் எங்களுக்காக பரிந்து பேசி நாங்கள் வேண்டிக் கொள்ளும் தேவைகளை பெற்றுத்தாரும். மௌனமாக தனிப்பட்ட கருத்துக்களுக்காக ஜெபிப்போம். பரிந்து பேசியது போல் விண்ணுலகிலும் பரிந்து பேசி வருகின்றீர். எங்களது தேவைகளுக்காக உம் திருமகனிடம் பரிந்து பேசி இறைவனின் திருவுளப்படி அவற்றை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இருக்கிற எங்கள் சர்வேசுரா சாமி, நேச மனிதரும் நன்றி அறியாத பாவிகளாய் இருக்கிற அடியார்களது மட்டில்லாத மகிமை பிரதாபத்தை கொண்டிருக்கின்ற தேவருடைய திருசந்தத்திலே இருந்து ஜெபம் பண்ண பாத்திரமாகாதவர்களாய் இருந்தாலும் தேவருடைய அளவில்லாத தயையை நம்பிக்கொண்டு தேவருக்கு துதி வணக்கமாகவும் பரிசுத்த தேவமாதாவிற்கு ஸ்தோத்திரமாகவும் 53 மணி ஜெபம் பண்ண ஆசையாய் இருக்கின்றோம். இந்த ஜெபத்தை பக்தியோடு செய்து பராக்கில்லாமல் முடிக்க தேவருடைய ஒத்தாசை கட்டளை பண்ணியருளும் சுவாமி. சகலமான புண்ணியங்களுக்குள்ளே விசுவாசம் என்ற புண்ணியம் அஸ்திவாரமாய் இருக்கின்றது.
ஆகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். போந்தி பிலாத்து அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசுரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்கிட வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். தூய கத்தோலிக்க திரு அவையினை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமென்.
எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
நின்று பிரலாபித்து அழுது உம்மையே நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே, உம்முடைய தயாளமுள்ள திருக்கண்களை எல்லாம் எங்கள் பேரில் திருப்பியருளும். இதனின்றியே நாங்கள் இந்த பிரதேசம் கடந்த பிற்பாடு உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுநாதருடைய பிரதட்சணமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும். கிருபாகரியே, தயாபரியே, பேரன்ப ரசமுள்ள கன்னி மரியாயே, இயேசு கிறிஸ்து நாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாக இருக்கத்தக்கதாக சர்வேஸ்வரனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா, உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, தூய ஆவியாகிய இறைவா, தூய்மை நிறை மூவொரு இறைவா, மீட்பர் இயேசுவை எமக்களித்த தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறைவனின் கருணையின் சின்னமாகிய தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மசபியேல் கெபியில் தோன்றிய தூய லூர்து அன்னையே, ஆரவாரமின்றி அமைதியான சூழலில் தோன்றிய தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அழகே உருவாக காட்சி தந்த தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய வெண்ணாடை அணிந்து தோன்றிய தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீல நிற கச்சியில் இடுப்பில் கட்டியவராய் தோன்றிய தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலையை திருக்கையில் ஏந்தி காட்சி தந்த தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெர்னதெத்தை கொண்டு நீரூற்றை தோற்றுவித்த தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீரூற்றால் கணக்கற்ற நோயாளிகளுக்கு நலம் தந்த தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் தாயாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையின் அன்னையாகிய தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆன்ம சரீரத்துடன் விண்ணிற்கு எடுத்து செல்லப்பட்ட தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமின்றி உற்பவித்த தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழை அனாதைகளின் அன்னையாகிய தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளை நன்னெறிப்படுத்தும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதிமான்களை உறுதிப்படுத்தும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பார்வையற்றோர் பார்வை பெற்றிட உதவும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செவிடர் கேட்கபடி செய்யும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முடவர் நடக்கபடி செய்யும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயுற்றோர் குணமாகும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துயருற்றோரை தேற்றுகின்ற தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பங்களில் சமாதானத்தை ஏற்படுத்தும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரண வேதனைகளில் ஆறுதலாகும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குழந்தை பாக்கியத்தை அருள செய்யும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தடைப்பட்ட திருமணங்களை நிறைவேற்றும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிளவுபட்ட குடும்பங்களை ஒன்றுபடுத்தும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கடன் தொல்லைகளால் துயருவோருக்கு ஆறுதலான தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாழ்வில் மகிழ்ச்சியை கொணரும் தூய லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு தகுதியாகுமாறு தூய லூர்து அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. இரக்கமிக்க இறைவா, வலுவுற்ற நாங்கள் உம் உதவியையும் அடைக்கலத்தையும் நாடி வருகின்றோம். பிறப்பு முதலே மாசின்றி உம்மால் காக்கப்பட்ட தூய லூர்தன்னையின் மன்றாட்டால் நாங்கள் உடல் உள்ள ஆன்ம நலம் பெற்று உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழ அருள் தாரும். இம்மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கரங்களை உயர்த்துவோம். கரங்களை உயர்த்தி மூன்று முறை வாழ்க என்ற பாடலை நாம் பாடுவோம்.
வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே, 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 வாழ்க, வாழ்க.
உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.